பதிமூணு வருஷமா போராட்டம் அந்த பென்ஷன் வராது யாருக்கும் சூசைட் பண்ணிக்கலாம் நானும் என் பையனும் முடியல கடன் தொல்ல தலையில கைய வச்சு விடுதலை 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 கத்துனா இருப்பாருங்க வீட்டுக்கு போனா ஒரு மூணே கால் மணிக்கு மெசேஜ் வருது போன்ல ஒன் சிக்ஸ்டி போர் கேஷ் எனக்கு கிரெடிட் ஆயிருக்கு கடனிலிருந்து மீள முடியவில்லையா கல்யாணத்திற்காக காத்து இருக்கிறீர்களா குடும்பத்தில் பிரச்சனையா வேலை கிடைப்பதில் தடங்கலாம் உங்களுக்காக பாரத்தோடு ஜிபிக்க சகோதரர் சாமுவேல் தினகரன் அவர்கள் பெங்களூரு ஏ சோழக்கிறார் பிரைசர் டவுன் ஜபகோபுரத்திற்கு வருகிறார் வரும்போது மூச்சு வாங்கிட்டே இருந்தது இரும்பல் வந்துட்டே இருந்தது இன்னும் அடிச்சு பார்த்தாச்சு மாத்திரையும் சாப்பிட்டேன் ஒண்ணுமே ஆகலை சாம் அவங்க பிரதர் ஜெபிக்கும் பொழுது பிள்ளைகள் மீது அன்றுடைய கரம் இறங்குகிறது அவர் சுவாசத்தை ஊதுகிறார் இப்ப அதனுடைய அறிகுறி இல்ல விடுதலையை எதிர்நோக்கி வரும் அனைவருக்கும் தனித்தனியே பிரார்த்தனை எடுக்கப்படும் நடைபெறும் நாள் செப்டம்பர் இருபத்தி ஒன்று சனிக்கிழமை மாலை ஐந்து மணிக்கு நடைபெறும் இடம் ஏசழக்கரார் ஜெபகோபுரம் இருபத்தி எட்டு நேதாஜி சாலை பிரேசர் டவுன் பெங்களூரு மேலும் விவரங்களுக்கு பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் நான்கு ஒன்று நான்கு ஆறு ஏழு எட்டு ஏழு எட்டு மறந்து விடாதீர்கள் செப்டம்பர் இருபத்தி ஒன்று சனிக்கிழமை மாலை ஐந்து மணிக்கு ஏசொழைக்கிறார் பங்காளர் கூட்டம் பெங்களூரு